ஆத்தூரில் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினம் குறித்து ஸ்கேன் மிஷின் மூலம் கண்டறியும் கும்பலை சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்கும் குழந்தை பற்றி கண்டறிய சேலம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் வீட்டில் வைத்து ஸ்கேன் மூலம் கண்டறியப்படுவதாக தருமபுரி மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சாந்திக்கு புகார் வந்தது. அதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சியில் ரஞ்சித் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையில் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் சவுந்தரராஜன் என்பவர் கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை கண்டறிய ஸ்கேன் மிஷின், கருக்கலைப்புக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வைத்திருந்தது தெரியவந்தது. இதேபோல ஆத்தூர் கோட்டை பகுதியைச் சேர்ந்த வெங்கட்ராமன் என்ற வெங்கடேஷ் கர்ப்பிணி பெண்களை அழைத்து வந்து ஸ்கேன் செய்தது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் இருவரை போலீசார் கைது செய்தனர்.
கருவின் பாலினம் தெரிவிப்பது சட்டப்படி குற்றம். சட்டவிரோதமான கும்பல் கையில சிக்கி அவங்க கிட்ட அதிகமான பணத்தை இழந்து அவங்க எங்க வர சொல்றாங்களோ அங்க போய் வயித்துல இருக்க குழந்தைய ஆனா பெண்ணா தெரிஞ்சுக்கிற விஷயம் இப்போ தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நாம அந்த என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறோம். நாம அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லி அந்த பெண் குழந்தைய அழிச்சிட்டா அந்த பெண்களே வந்து நம்ம வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நாளைக்கு எதிர்காலத்துல பெண்ணே இல்லாம போயிடும். அதை தெரிஞ்சு முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் வரவா இந்த மாதிரி விஷயத்துக்கு ஈடுபடவே கூடாது.